பிரிக்ஸுக்குள்ள இன்னைக்கு புதுசா கியூபா உள்ள வர காத்திருக்குது. கியூபாங்கிற நாடு உங்களுக்கு தெரியும், ஃபிடல் காஸ்ட்ரோவாகட்டும் சேகுவேராகட்டும் அவர்கள் மிகப்பெரிய அளவில் கட்டமைத்த ஒரு நாடு. உலகில மருத்துவத்தின் துறையில மிகப்பெரிய அளவை சாதித்து கொண்டு உலகத்துல எந்த இடத்துல சொ-, ஒரு மிகப்பெரிய பேரிடர் நடந்தாலும் சரி, கொரோனா போன்ற நிகழ்வுகள் நடந்தாலும் சரி, மருத்துவர்களை அதிகமாக தயாரித்து உற்பத்தி செய்து அங்கு தாட்டி இலவசமாக மருத்துவம் செய்யக்கூடிய ஒரு நாடுனா உலகத்துல கியூபா தான். அத்தகைய நாடு இன்னைக்கு பிரிக்ஸ்குள்ள வர தயாரா இருக்கு. பாகிஸ்தான் ஆல்ரெடி விண்ணப்பம் கொடுத்துருந்துச்சு. பாகிஸ்தானை பரிந்துரை செய்து இன்னைக்கு உள்ள எடுப்பதற்காக சீனா வந்து முன்னை முன்முயற்சி செஞ்சுட்டு இருக்கு. ஸோ பிரிக்ஸ் என்பது இன்னைக்கு இருக்க இருக்க ரொம்ப வலுவான ஒரு நிலையில காணப்பட்டு கொண்டிருக்குது. ஸோ இந்த நிலையோடு தான் இன்னைக்கு உக்ரைனுடைய போரை வந்து ரஷ்ய தலைவர் புட்டின் அவர்கள் அணுகி கொண்டிருக்கார் நம்மளால பார்க்க முடியுது. ஸோ இதே வேளையில இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ் உடைய நடமாட்டங்கள் குறித்த விஷயங்கள் எல்லாமே பல்வேறு நாடுகள் எடுத்துட்டு இருக்காங்க. குறிப்பாக துருக்கியில பாத்தீங்கன்னா நேற்றைய தினம் துருக்கியில நாற்பது பேர் கைது பண்ணியிருக்காங்க. எட்டு மாகாண மாகாணங்களை இவங்க செயல்பட்டு இருக்கிறாங்க. ஸோ இவர்கள் எல்லாமே நேரடியாக மொசாதோட டைப் வச்சிருக்கிறாங்க. அதாவது மொசாத், இஸ்ரேலுடைய மொசாத் ஆகட்டும், அமெரிக்காவுடைய சிஐஏ சொல்லக்கூடிய அந்த துறைக்கு கீழே இருக்கக்கூடிய சில நபர்களாகட்டும், அதே போல இங்க இருக்கக்கூடிய நான் சொன்ன மாதிரி ஐஎஸ்ஐஎஸ்ஐ தாண்டி இருக்கக்கூடிய உக்ரைனில் இருக்கக்கூடிய சில உளவாளிகளாகட்டும், இந்த எல்லாமே ஒன்றாக கூட்டு சேர்ந்துதான் இது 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 போன்ற சில தீவிரவாத நடவடிக்கைகளை ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இன்னைக்கு துருக்கியிலும் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஈராக்ல வந்து அதற்கு எதிரான நடவடிக்கையில் ஈடுபடுறாங்க. ஈராக் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ அழிப்போம் சொல்லிட்டு இன்னைக்கு ஈராக்குக்குள்ள அமெரிக்க படைகளா உள்ள வந்துச்சோ அந்த ஐஎஸ்ஐஎஸ்ஐ இவர்கள் அழிக்கவே கிடையாது. மாறாக ஐஎஸ்ஐஎஸ்ஐ வளர்த்து விடுவதற்காக ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக தான் இந்த அமெரிக்க படைகள்லாம் ஈராக்ல டென்ட் போட்டு இன்னைக்கு பேஸ் பண்ணி உட்கார்ந்து இருக்குது. அதனால ஈராக்குடைய படையில ஈராக்குடைய நிலப்பகுதியிலிருந்து இந்த அமெரிக்காவுடைய துருப்புகள் எல்லாமே வெளியேறிடுங்க, ஐஎஸ்ஐஎஸ்ஐ நாங்களே ஒத்தாள நின்று காலி பண்ணி காட்டுறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அந்த அளவு இன்னைக்கு ஐஎஸ்ஐஎஸ் என்பது மிகப்பெரிய அளவுல இந்த மேற்கத்திய நாடுகளுடைய கைப்பாகவையாக இருந்து மிகப்பெரிய கலவரங்களை இன்னைக்கு நிகழ்த்தி கொண்டிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால இங்க பார்க்க முடியுது. ரஷ்யாவுடைய மாஸ்கோவில் நடந்த அந்த தீவிரவாத தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்து தலிபான்களுடைய முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய தலிபான் தலைவர் அகுன் சாதே என்று சொல்லக்கூடிய ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. இவர் என்ன சொல்றாருன்னா, நிச்சயமாக இந்த அமெரிக்கா எங்களை அடிமையில வச்சிருந்துச்சு, ஆனா அவர்களுக்கு எதிராக நாங்க ஃபைட் பண்ணி இன்னைக்கு அவர்களை எங்க நிலப்பரப்புல இருந்து ஓட விட்டுட்டோம். இது போன்ற பல விஷயங்களை செய்ய காத்துட்டு இருக்கோம். அதனால இன்னும் ஒன்றல்ல இரண்டல்ல இருபது வருடங்கள் ஆனாலும் நாங்கள் இந்த மேற்குலகத்தை வீழ்த்தும் வரை நாங்கள் போராடுவோம். அந்த அடிப்படையில் ரஷ்யாவுக்கு துணையாக நாங்கள் நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பதிவு செய்யறாங்க. ஒழுக்கம் சார்ந்த விஷயத்திலும் இன்னைக்கு ரஷ்யா சில மாற்றங்களை செஞ்சுட்டு இருக்குங்கிறது ஆப்கானுடைய பார்வையாகவும் ஆதரவாகவும் இருக்கு. ஏன்னா ஓரின சேர்க்கையாளர்கள் வந்து தீவிரவாதிகள், அவர்கள் பயங்கரவாதிகள் என்ற அறிவிப்பை இரண்டு தினங்களுக்கு முன்னாடி ரஷ்ய தலைவர் புட்டின் வெளியிட்டார். ஸோ இது போன்ற சமூகவியல் சார்ந்த, உளவியல் சார்ந்த, சமூக கட்டமைப்பு சார்ந்த விஷயங்களை வந்து நல்ல முறையில் ரஷ்யா எடுத்துட்டு இருக்குங்கிற அந்த நிலைப்பாடோ நிலைப்பாடோடு இன்னைக்கு வந்து தலிபான்கள் வந்து ரஷ்யாவை ஆதரிக்கிறாங்க, ரஷ்யாவுக்காக குரல் கொடுக்குறாங்க. ஸோ இன்னைக்கு நிச்சயமாக ஒரு நல்ல நிலையை நோக்கி ரஷ்யா போயிட்டு இருக்குது. ரஷ்யாவுக்கான ஆதரவுகள் என்பது இன்னைக்கு பெருகிக் கொண்டே இருக்கிறது. உக்ரைன் யாரு, உக்ரைனுக்கு பின்னாடி யார் யார் செயல்பட்டு இருக்காங்கிற பல விஷயங்கள் இன்னைக்கு வெளிவந்த வண்ணம் இருக்கு. அடுத்து பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல இன்னைக்கு அனுதினமும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரே செய்தி என்னன்னா, பட்டினியால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். பட்டினியோடும் நோன்பும் நோக்கிறார்கள். அந்த நோன்புக்கு தேவையான உணவுப் பொருட்களை கால்நடை உணவாகவும் இன்னும் கெட்டுப்போன உணவாகவும் எடுத்துக்கொள்கிறார்கள். வெறும் தண்ணியை வச்சு நோன்பு வைக்கிறாங்க, வெறும் தண்ணியை வச்சு நோன்பு திறக்கிறாங்க அப்படிங்கிற செய்தி தான் வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த வேளையில பட்டினியால் ஒரு பக்கம் இருக்கிறார்கள், குண்டு வீச்சில் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், குழந்தைகள் ஊட்டச்சத்து குறை குறைபாடு காரணமாக இறந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் குடும்பம் குடும்பமாக இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு இனப்படுகொலையை இஸ்ரேல் நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஆனால் அல் கசாம் பிரிகேடர் தொடர்ந்து ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கு. அவங்கள குறைய சொல்ல முடியாது. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த மக்களை பாதுகாக்கணுங்கிற விஷயத்துல துளியளவும் அவர்கள் பின் பின்தங்காமல் இன்னைக்கு போராடிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த இஸ்ரேலுடைய படை ஹமாஸோடு போர் செய்ய தயாராக கிடையாது. காரணம், அவர்கள் ஹனிபல் என்ற திட்டத்தின் அடிப்படையில் இந்த மக்களை இனப்படுகொலை செய்ய வேண்டும் என்ற விஷயத்தில் தான் கூடுதலாக செயல்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த ரஃபா நடவடிக்கையை குறித்து பிரான்சுடைய இமானுவல் மெக்ரான் கூட சொல்றாரு, நீங்க என்ன பண்ணுங்க, அந்த மக்களை இடம்பெயர செய்றீங்களா, ஓகே, ஆனால் அந்த மக்களை கொலை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையிலையோ அல்லது அவங்களை கட்டாயப்படுத்தி இடம்பெற வைக்கணும் அப்படிங்கிற முயற்சியில ஈடுபடாதீங்க அப்படிங்கிற விஷயத்த இன்னைக்கு இமானுவல் மெக்ரான் கூட சொல்லிட்டு இருக்கிறாரு. அந்த அளவு சொல்லக்கூடிய சமயத்தில் கூட இல்ல இல்ல நாங்கள் காசாக்குள்ள என்றாவும் அந்த மக்களோடு இருக்கக்கூடிய ஹமாஸையும் அந்த மக்களையும் கிட்டத்தட்ட இன அழிப்பு செய்வோம் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை பதிவு செய்றாங்க. மறுபக்கம் இந்த வடக்குல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே, தெற்குல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாமே முன்னாடி இருந்த வடக்கு நோக்கியே போகணும் அப்படிங்கிறது ஹமாஸுடைய கோரிக்கையா இருக்கு. பல்வேறு நபர்களுடைய கோரிக்கையை அவங்களுடைய சொந்த வீடுக்கு இடத்துக்கு திரும்பணும்னு சொல்லக்கூடிய கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. மறுபக்கம் அப்படி நீங்க செயலாட்டி உங்களுடைய இஸ்ரேல் வடக்கு பகுதியை நாங்கள் முற்றுமாக அழிப்போம்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஹிஸ்புல்லா வந்து இன்னைக்கு மிகப்பெரிய அறிவிப்பை வெளியிட்டு இருக்குது. அந்த ஹிஸ்புல்லா மட்டும் அறிவிக்கல, ஹிஸ்புல்லா கூட இருக்கக்கூடிய இன்னும் சில போராளி குழுக்கள் எல்லாமே அறிவிச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அளவு இன்னைக்கு வந்து இந்த வடக்கு தெற்குன்ற விஷயம் என்பது இஸ்ரேல் மற்றும் காசா பகுதியில ஒரு மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாகவும் காணப்பட்டு கொண்டிருக்கிறது. அடுத்து இன்னைக்கு காசாவுடைய பல்வேறு பகுதிகளில் ஒரே குடும்பத்தை சார்ந்த பத்து நபர்கள், எட்டு நபர்கள், ஐந்து நபர்கள் சொல்லிட்டு ஒரு கூட்டு குடும்பமாக இருந்த நபர்கள் மீது ஒரு இனப்படுகொலை இஸ்ரேல் இன்னைக்கு செஞ்சுட்டு இருக்குது. அப்படிப்பட்ட இனப்படுகொலையில இந்த புகைப்படத்தை பாருங்க. இந்த மூன்று சகோதரிகளும் நம் சகோதரிகள் அப்படிதான் நம்ம பார்க்கணும். இந்த மூன்று சகோதரிகளும் பார்த்தீங்கன்னா முதல் சகோதரி இறந்துடுறாங்க இஸ்ரேலுடைய படையால். இரண்டாவது இரண்டு சகோதரிகள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு சகோதரிகள் இன்னொரு சகோதரி இறந்துடுறாங்க. இறுதியாக அந்த ஒரே ஒரு சகோதரி தன்னந்தனிமையாக நின்று கொண்டிருக்கிறாள். ஸோ இந்த நிலை தான் இன்னைக்கு காசாவில் இருக்கக்கூடிய எல்லா வீடுகளையும் இருக்கு. ஒருத்தன் என்ன பண்ணுவான், தனது தந்தை இழந்திருப்பான், தாய் இழந்திருப்பான், தன் சகோதரி இழந்திருப்பான், தன் பிள்ளை இழந்திருப்பான். ஸோ ஒருத்தர் ஒருத்தரை இழந்து தன்னந்தனிமையில வாடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலைமை என்பது நீண்டு கொண்டே செல்கிறது. ஒரு உறவு இல்லாமல், ஒருத்தவங்கள்ட்ட விஷயங்களை பகிர்ந்து கொள்ள முடியாமல், இழந்த உறவை நினைத்து அழுவதா இல்லை இருக்கக்கூடிய உறவை பாதுகாப்பதா என்ற ஒரு மிகப்பெரிய மனதுக்கத்தோடு தான் அந்த மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் காசாவில் ஒரு மிகப்பெரிய பள்ளிவாசல், அல் மினா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல்ல இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய இமாம், அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஷேக் அல் காதிப் என்று சொல்லக்கூடிய நபர். இந்த இமாமுடைய ஒட்டுமொத்த குடும்பம் இன்னைக்கு இன அழிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்தி தான் இன்னைக்கு வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இப்படி போன்ற இனப்படுகொலை என்பது ஒரு கூட்டு இனப்படுகொலையாக இன்னைக்கு நடந்து கொண்டே இருக்கிறது. இன்னும் சில தகவலை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.